கும்ப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களை 5ஆம் வீட்டுக்கு குருவராறு. உங்களுக்கு புது வேலை கிடைக்கப் போகுது. கவலை வேண்டாம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். ஜோதிட கணக்கீடுகளின்படி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள குரு பகவான் மே 15, 2025 அன்று அதிகாலை 2:30 சுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை அன்று இரவு பிற்பகல் 9:39 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 5, 2025 அன்று பிற்பகல் 3:38 மிதுன ராசிக்கு வருகிறார். கும்ப ராசிக்காரர்களுக்கு குரு 2ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இந்த குரு பெயர்ச்சியின் போது இதுவரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது 5ஆம் இடத்திற்குச் செல்கிறார். இது மிகவும் சிறப்பு ஆகும். குரு பெயர்ச்சியால் பல நன்மைகள் பெறும் ராசியில் கும்ப ராசியும் ஒன்று ஆகும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்புகளை வழங்கும். திட்டங்களில் வெற்றி உண்டாகும் மற்றும் விரும்பிய ஆசைகள் நிறைவேறும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு மேலோங்கும். உயரதிகாரிகளால் உங்கள் திறமை உணரப்படும். பிறர் கட்டாயத்துக்காக அலுவலக பணி ரகசியம் எதையும் பகிர வேண்டாம். குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும். தம்பதியரிடையே அந்யோன்யம் உருவாகும். மூன்றாம் நபர் தலையீட்டை முழுமையாக தவிருங்கள். பரஸ்பரமாக மனம் விட்டு பேசுங்கள். பழைய கடன்களை தீர்க்க முடியும். சுபகாரியங்கள் கைகூடி வரும். இசையும் தொழிலில் ஏற்ற ஏற்படும். உழைப்புக்கு ஏற்ற வளர்ச்சி உண்டு. குருவின் பார்வையின் பலன்களை பற்றி பார்ப்போம். ஸ்தான பலத்தை விட பார்வை பலனை அதிகம் பெற்ற குரு பகவான் தனது 5, 7, 9ஆம் பார்வையாக முறையே 9ஆம் வீடு, 11ஆம் வீடு மற்றும் ராசியை பார்க்கிறார். அதாவது தகப்பனர் சாணம், லாபஸ்தானம் மற்றும் ஆளுமைத்திறன், சிந்தனை, செயல், அதிர்ஷ்டம் ஆகிய ராசியை பார்க்கிறார். இது மிகவும் சிறப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை கும்ப ராசிக்கு குரு இருக்கும் இடம் மற்றும் பார்வை மிக சிறப்பாக இருக்கிறது. குரு பகவான் உங்களின் 9ஆம் வீடு, 11ஆம் வீடு மற்றும் முதல் வீட்டை பார்ப்பதால் உங்களில் நல்ல மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். மேலும் இந்த பார்வைகள் உங்களுக்கு பலவிதத்திலும் ஏற்றம் தரும். அதே சமயம் இதிலும் வீண் தர்க்கமும் வேண்டாத ரோஷமும் தவிர்த்தால் அதிக நன்மைகள் நீடிக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கு இது நல்ல அருமையான காலகட்டம். நல்ல வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வும் சிலருக்கு கிடைக்கும். கும்பராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவார்கள். உயர்கல்வியிலும் இவர்களின் வெற்றி அதிகரிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். பொருளாதார நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவுடன் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். திருமணம் ஆகாமல் தள்ளிப் போய்க் கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடப் போகிறது. மேலும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் மிக சாதகமாக நடக்கும். தற்காலிகமாக வெளியூர் பயணம் ஏற்படும். செலவுகள் உண்டு. பணம் சம்பாதிக்க ஆசை அதிகமாகும். பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெற முடியும். அக்டோபர் மாதத்தில் குரு 6வது வீட்டிற்குள் நுழையும் போது உடல்நலப் பிரச்சினைகளை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் செலவுகளையும் அதிகரிக்கும். அதன் பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு 5வது வீட்டில் வக்ர நிலையில் நுழையும் போது நீங்கள் காதல் உறவுகளில் உள்ள சிக்கல்களைப் பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் நிதி சவால்கள் மற்றும் உடல்நலப் பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வேலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.